Bangoos Kids World.
குழந்தைகளுக்கான முதல் 100 வார்த்தைகள். அம்மா, அம்மா, அப்பா, அப்பா, பாட்டி, பாட்டி, தாத்தா. Subscribe my channel குட்டீஸ். பாப்பா, பாப்பா, அண்ணன், அண்ணன், அக்கா, அக்கா, தம்பி, தம்பி, மாமா, மாமா, அத்தை, அத்தை, கண், கண், மூக்கு, மூக்கு, கை, கை, உதடு, உதடு, பற்கள், பற்கள், காது, காது, நாக்கு, நாக்கு, கால், கால், பூரி, பூரி, இட்லி, இட்லி, தோசை, தோசை, சப்பாத்தி, சப்பாத்தி, வடை, வடை, பிஸ்கெட், பிஸ்கெட், கிண்ணம், கிண்ணம், தண்ணீர், தண்ணீர், முட்டை, முட்டை, குடம், குடம், சாவி, பூட்டு, பூட்டு, ஸ்லிப்பர், ஸ்லிப்பர், ஜன்னல், ஜன்னல், கோழி, கோழி, பட்டாம்பூச்சி, பட்டாம்பூச்சி, புலி, புலி, மேகம், மேகம், நிலா, நிலா, மண், மண், கல், கல், மழை, மழை, குடை, குடை, வானவில், வானவில், வீடு, வீடு, பூனை, பூனை, யானை, யானை, ஆடு, ஆடு, கதவு, கதவு, ஊஞ்சல், ஊஞ்சல், நிலா, நிலா, சூரியன். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணிடுங்க.